மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்ற ராஜ்யசபாவில் vaiko பேசும்பொழுது தமிழ்நாட்டில் காலை வச்சு பாருங்க அப்படிங்கிறார். மத்திய அமைச்சரை பார்த்து இந்த மாதிரி பேசலாமா அப்படிங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சியினர் எழுப்புற கேள்வி. இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க. அங்கேயே நிர்மலா சீதாராமன் வந்து இந்த மாதிரி பேசுவது தவறு அப்படின்னு சுட்டி காட்டினாங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டிலன்னு இல்லை, எங்கே வேணாலும் போகலாம், யார் வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம் அப்படின்னாங்க. இப்படி நிர்மலா சீதாராமன் இவங்க வந்து பேசிட்டாங்க. அதுக்கு பதிலடி தரும் வகையில் நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு சென்னையில் நடக்கிற ஒரு விழாவிலேயே இன்னைக்கு டக்குன்னு வந்து பங்கேற்கிறாங்க அப்படின்னும் சிலர் வந்து இப்போ சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
முதலில் நிர்மலா சீதாராமன் அம்மையாரை பார்த்து மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் vaiko நீங்கள் தமிழ்நாட்டில் கால் வைத்து பாருங்கள் என்று சொன்னார் என்று சொல்வதே தவறு. சுதன்சு என்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எழுந்து மத சிறுபான்மையினராக இருக்கிற இஸ்லாமியர்கள் குறித்து தவறான கருத்துக்களை பதிவு செய்கிறார் நாடாளுமன்றத்தில். ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவையும் கொந்தளிப்புக்குள்ளானது. பலரும் எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். இப்படி பேசிக் கொண்டிருக்கிற நீங்கள் தமிழ்நாட்டில் கால் வையுங்கள் பார்க்கலாம் என்றுதான் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எழுந்து நின்று நாடாளுமன்றத்தில் சண்டமாருதம் செய்தார். அப்படி அவர் பேசியதற்கு பிறகு அவருடைய வார்த்தை அன்பார்லிமெண்ட்ரியா இருக்குன்னு ஜெகதீப் தன்கருக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க நிர்மலா சீதாராமன் அம்மையார். vaiko பேசியது சரியா, என்ன மொழியில் அவர் பேசுகிறார் என்று கேட்கிறார். நான் கேட்கிறேன், vaiko பேசியது அன்பார்லிமெண்ட்ரி என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் குறித்து அவதூறு பரப்புவதும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஏதோ இவர்கள் குற்றச்செயல் புரிவதற்காகவே பிறந்திருக்கிற சமூகம் போல அடையாளப்படுத்துவதும் நாடாளுமன்றத்தில் அன்பார்லிமெண்ட்ரி இல்லையா? அது ரொம்ப சரியான வார்த்தையா? அவர் பேசியது சரியா? சுதன்சு என்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியதற்குத்தான் vaiko எதிர்வினையாற்றினார். இன்னொன்று, இன்றைக்கு கேட்கிறார்களே, vaiko சொல்கிறார் இன்றைக்கு தஞ்சை சென்னைக்கு வந்து விட்டார் நிர்மலா சீதாராமன் அம்மையார் ஒரு நிகழ்விலே பங்கேற்பதற்காக என்ற சில செய்திகளை கோடிட்டு காட்ட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் நிறைவு பெற்று ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பதவி ஏற்கிறார் மோடி. எல்லாரும் சொன்னாங்க சென்டிமெண்டா இது வந்து தப்பா போயிருங்க, நீங்க வந்து ராஜ்யசபாவுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. ஆனா vaiko என்ன தெரியுமா செஞ்சாரு? ராஜபக்சே எப்போது வந்தாலும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று பிரகடனப்படுத்தியதை அங்கேயும் செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக டெல்லியிலேயே கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாரு. மோடி கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும் நிர்மலா சீதாராமன் அம்மையார். இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். செவத்துல தொலை போட்டுக்கிட்டு போனார் மோடி சென்னைக்கு வந்து, ஞாபகம் இருக்கா? ஏன் செவத்துல தொலைய போட்டு போனாரு?
விமான நிலையத்தினுடைய வாயிலில் வந்து நின்று vaiko பிரகடனம் செய்தார், மோடிக்கு கருப்பு கொடி காட்டுவோம் என்று. கருப்பு கொடி மோடிக்கு காட்டப்படும் என்று சொன்ன வைகோவினுடைய வார்த்தைக்கு அச்சப்பட்டு கொண்டுதான் மோடி செவத்துல தொலை போட்டு ஒரு கட்டடத்திலிருந்து இன்னொரு கட்டடத்துக்கு தாவி போனார் தமிழ்நாட்டுல. இதெல்லாம் கடந்த காலத்துல நடந்திருக்கு. நீங்க அவர்கிட்ட போய் கேட்கணும், மோடி கிட்ட போய், ஏன் சார் நீங்க செவத்துல தொலை போட்டுட்டு போனீங்க, ஒரு எச்சரிக்கையை தானே விடுத்தாங்க, ஒரு எதிர்ப்பை தானே பதிவு செய்தாங்க, ஏன் இவ்வளவு பயம் உங்களுக்கு அப்படிங்கிறத நீங்க கேட்கணும். ஏன்னா வைகோவினுடைய வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்குங்கிறது மோடிக்கு நன்றாக தெரியும். ராணுவ தளவாடங்களை ஏத்தி கொண்டு போகிற வாகனங்கள் வருது தமிழ்நாட்டினுடைய வழியாக இலங்கைக்கு போகுதுன்னு சொன்னோன்ன அதை அடித்து நொறுக்கிட வேண்டும், தடுத்து நிறுத்திட வேண்டும்னு vaiko உத்தரவு போட்டோன்ன தமிழ்நாட்டினுடைய வீதிகளில் அதை அடித்து நொறுக்கியவர்கள் மறுமலர்ச்சி திமுகவினர். vaiko சொன்னா அது நடக்கும்ங்கிறது தெரியும். தமிழ்நாடு கொதிநிலையில இருக்குதுங்கிறத தானே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதிபலிச்சிருக்காரு. தமிழ்நாடு என்ன தன்மையில் இருக்கிறதுங்கிறத நாடாளுமன்றத்துல ஒரு தலைவர் சொல்லியிருக்காரு சார். இந்த எதிர்ப்பு அவர் பதிவு பண்ண மாட்டாரா? இது அன்பார்லிமெண்ட்ரி ஆயிருமா? அப்ப சுதன்சுங்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியது அன்பார்லிமெண்ட்ரி இல்லையா? ஏன் நீங்க அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கணும்னு ஜெகதீப் தன்கருக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்கல? ஏன் அதை நீங்க காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றீங்க? அப்ப ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை காயப்படுத்தி பேசலாம், சமூக நீதியின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு தலைவர் எழுந்து எப்படி நீ பேசலாம், நீ பேசிட்டு தமிழ்நாட்டுக்கு வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா அதை நீங்க அன்பார்லிமெண்ட்ரியான வார்த்தைகள் என்று சொல்லி நீக்கிடுவீங்க. அப்ப உங்களுடைய நடுநிலைமை எங்கே போனதுன்னு தான் இப்ப ஜெகதீப் தன்கர் பதில் சொல்லணும். நான் நிர்மலா சீதாராமன் அம்மையார்லாம் குறை சொல்ல விரும்பல. அந்த அம்மையார் யார், அவர் தமிழ்நாட்டின் மீது எப்படிப்பட்ட பார்வை வைத்திருக்கிறார் என்பதெல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆனா ஜெகதீப் தன்கர் அதை ஏத்துக்கிறாரே, எப்படி நீங்க நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவையை நடுநிலைமையோடு நடத்துறீங்கன்னு மக்கள் பார்ப்பாங்க. அப்ப ஒருதலை பட்சமாக நீங்க செயல்படலையா? நீங்க நியாயமா என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை காயப்படுத்தக்கூடாது, இப்படி நீங்க பேசியது தவறுன்னு சுதன்சு அல்லவா சொல்லி இருக்க வேண்டும். சுதன்சுவை விட்டுவிட்டு vaiko பேசியதற்கு புதிய அர்த்தங்களை கண்டுபிடித்து சொல்கிறார் நிர்மலா சீதாராமன் அம்மையார், அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறாரே ஜெகதீப் தன்கர். எந்த வகையில இது நியாயம்? நாடாளுமன்றத்தில் அவர் பேசியது சரி. இன்னொரு செய்தி, நாடாளுமன்றத்தில் அவர் பேசியதற்கு இவ்வளவு கொந்தளிக்கிறாரே, அதற்கு எழுந்து அமித்ஷா பதில் சொன்னாரே. என்ன அமித்ஷா பதில் சொன்னார்? இந்தியா கூட்டணியில் இருப்பவர்களைத்தான் சொன்னோம், காங்கிரஸில் இருப்பவர்களைத்தான் சொன்னோம். இஸ்ரத் ஜஹான் போலி என்கவுண்டர் வழக்கில் சிறைக்கு பின்னால் களி தின்ற வரலாறு மறந்துவிட்டு பேசுகிறார் அமித்ஷா. அவரை தேடப்படுகிற குற்றவாளியாக போலி என்கவுண்டர் வழக்கில் சேர்த்தார்கள், ஓடிவிட்டார், தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தார் அமித்ஷா. இந்த அமித்ஷா இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் எழுந்து பேசுகிறார். இவருக்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது பேசுவதற்கு? உள்துறை அமைச்சராகிவிட்டால், அதிகாரம் உங்கள் கையில் கிடைத்து விட்டால் நாடாளுமன்றத்தில் எப்படி வேண்டுமானாலும் பேசலாமா? எதை வேண்டுமானாலும் பேசலாமா? நீங்கள் பேசியதை நியாயப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். எதிர்ப்பு என்பது வந்ததற்கு பிறகு எதிர்ப்புக்கு புதிய புதிய அர்த்தங்களை கண்டுபிடித்து சொல்கிறீர்கள். அன்றைக்கு அண்ணா பேசினார், அண்ணா பேசியது இன்றைக்கும் வரலாற்றில் நிலை பெற்றிருப்பதை போல நேற்றைக்கு மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் vaiko பேசியதும் வரலாற்றில் நிறைவு பெறும். ஏன் என்று சொன்னால், இப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்ட சமூகம் குறித்து பேசினார், அதற்கு எதிர்வினையாற்றினார் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தலைவர், அவர் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற வரலாற்றில் அவர் இடம் பிடித்து விட்டதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இந்தியில் பேசுனது எப்படி உங்களுக்கு புரிஞ்சுது? அப்போ இந்தி தெரியும் தானே அப்படின்லாம் கே பேசுகிறாங்களே.
தலையில வந்து மூளை இருக்கணும் கொஞ்சமாவது. மாட்டுச்சாணம் மட்டுமே இருந்தா இப்படித்தான் பேச வைக்கும். நேற்றைக்கு கூட நாடாளுமன்றத்துல அண்ணன் திருச்சி சிவா ரொம்ப அழகா சொன்னார். இதே நிர்மலா சீதாராமன் அம்மையார் சொன்னாங்க, இந்தியில நல்லா பாடல் பாடுவாரு திருச்சி சிவா, ஆனா ஒரு திட்டத்தினுடைய பேரை வேண்டும்னே நாடாளுமன்றத்துல வேண்டுமென்றே பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு சொல்றாரு. அண்ணன் சிவா ரொம்ப அழகா சொன்னாரு, என்னுடைய நண்பர்களை மகிழ்விப்பதற்காக நான் இந்தியில் பாடுகிறேன் உண்மைதான், ஆனால் ஆங்கிலத்தில் எழுதி வைத்து நான் இந்தியில் பாடுகிறேன்னு சொன்னாரு இல்லையா? வேணா நீங்க இதை வந்து ஒரு அரசியல் காரண காரணிகளுக்காக பயன்படுத்துறீங்கன்னா நான் இனிமே பாடுறதை நிறுத்திடுறேன்னு சொன்னோன்னே, பேரவையில் தலைவராக வீட்டிலிருந்த ஒரு மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் இல்ல இல்ல நீங்க பாடுங்கன்னு சொன்னார். இது ஒரு பக்கம் வச்சுக்குவோம். இன்னொரு பக்கம் இப்ப நீங்க சொல்றீங்கல்ல இந்த குற்றச்சாட்டு, நாடாளுமன்றத்துல டிரான்ஸ்லேட் பண்றதுக்கான கருவியை தானே சார் காதுல வச்சுக்கிட்டு எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர் உட்கார்ந்திருக்காங்க. அந்த அறிவு கூட இல்லை உங்களுக்கு. நீங்கள் பேசுகிற மொழியிலிருந்து அவர்கள் கேட்கிற மொழி எதுவாக இருந்தாலும் அந்த மொழிக்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் அந்த கருவி காதுல வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. என்ன வாக்மேன் செட்டா வச்சிருக்காங்க, காதுல பாடல்கள் கேட்டுக்கிட்டா உட்காந்துருக்காங்க நாடாளுமன்றத்தில். அந்த அறிவு இல்லை உங்களுக்கு. அது கூடவா தெரியாம நாடாளுமன்றத்தில் இவ்வளவு நாட்களாக இருக்கிறீர்கள்? நீங்கள் பேசுகிற மொழியிலிருந்து அவர்கள் எந்த மொழியில் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அந்த மொழியில் கேட்பதற்கான கருவியை வைத்துக் கொண்டு கேட்கிறார்கள். அண்ணன் திருமாவளவன் நாடாளுமன்றத்துல தமிழ்ல பேசுறாரு. தமிழில் பேசுவதை அப்படியே தேவையான இந்தி மொழியில் அது மொழிபெயர்த்து கொடுக்குது. அதனாலதான் அவர் பேசுகிற போது எதிர்ப்பை நீங்க பதிவு செய்றீங்க. அப்ப உங்களுக்கு தமிழ் புரியுதுன்னு நாங்க எடுத்துக்க முடியுமா? இப்படிப்பட்ட கூமுட்டைகளை வரலாறு இதுவரை சந்தித்ததே இல்லை என்று சொல்கிற அளவுக்கு அடி முட்டாள்களாக பாரதிய ஜனதா கட்சியினர் திகழ்கிறார்கள் என்பதற்கு இந்த வாதமே ஒரு சிறந்த உதாரணம்.
தமிழ்நாட்டில் காலை வைக்க முடியுமான்னு நீங்கள் கேட்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக ஆட்சி அமைக்கும், பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும். இது ஒவ்வொரு பாஜக தொண்டனும் சபதமாக எடுத்து அதுக்கான பணிகளை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க தமிழிசை.
நல்லா சிறப்பா செய்யட்டும். அக்கா தமிழிசை சொன்னதெல்லாம் இது வரைக்கும் செஞ்சிருக்கிறாங்களா? தாமரை மலர்ந்தே தீரும் சொன்னது யாரு? அக்கா தமிழிசை தான். செய்துட்டாங்களா? ஒரே ஒரு மிஸ்டு கால் மூலமாக லட்சக்கணக்கானோர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். என்னாச்சு? செய்துட்டாங்களா? லட்சக்கணக்கில் சேர்ந்தவங்களுடைய வாக்குகள்லாம் எங்க போச்சு தேர்தல்ல? மோடியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் தலைவர்களே கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். தென் சென்னையில வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அவர் பேசிய செய்தி, மோடியை யார் வீழ்த்தினது தமிழ்நாட்டுல?
மோடி வெற்றி பெற்றாரா தமிழ்நாட்டுல? உங்களையும் சேர்த்து வீட்டுக்கு அனுப்பியது தமிழ்நாடு. நீங்க சொன்னதெல்லாம் நடந்துருச்சா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கால் ஊனுவோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, எனக்கு இப்போ ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. முதல்ல உங்களுக்கு கால்கள் இருக்கா? கால்கள் இருக்கா அல்லது கால்களே இல்லாமல் இருக்கிற? முதலில் உங்களுடைய கால்களை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள், அதன் பிறகு கால் ஊன்றுவது குறித்து பேசலாம். அதாவது தண்ணீரில் எழுதுவது கூட நிற்கும் என்று சொல்வார்கள், அது கூட இல்லாத அளவுக்குத்தான் தமிழிசையினுடைய வார்த்தைகள் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நிலை பெறுகிறது. எதையாவது கருத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக கருத்துக்களை சொல்வதும், எதிர்ப்புகள் வரும்போது அதை மடைமாற்றுவதற்காக கோமாளித்தனமாக பேசுகிற வேலையை செய்வதையுமே அக்கா தமிழிசை அவர்கள் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் எப்படி இருக்க போகிறது என்பதை தமிழ்நாடு உணர்ந்தே இயங்குகிறது. தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி வந்தாலும் சரி, நான்கு முனை போட்டி வந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியால் இங்கே கால் ஊன்றுவதற்கல்ல, கால் ஊன்றுவதற்கான சிந்தனையை கூட இங்கே தூண்ட முடியாது. அப்படிப்பட்ட கட்டமைப்பை தமிழ்நாடு உருவாக்கி வைத்திருக்கிறதுங்கிறது நல்லாவே தெரியும். இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றிரும்னு சொல்றாங்கல்ல, நம்ம ஒரு சவால் விடுவோம். நீங்க ஒரு தொகுதியில போட்டியிடுங்க, நீங்க அந்த தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றுட்டீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றியதாக எடுத்துக்கொள்வோமே. நீங்க இப்ப கூட என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, அதிமுகவிலிருந்து வந்திருக்கிற நயினார் நாகேந்திரனை தான் உங்க கேண்டிடேட்டா போட வேண்டியிருக்கு. புரியுதா உங்களுக்கு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தவாதிகளாக இருக்கிற நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள், ஜெய்சங்கர் போன்றவர்கள் எல்லாம் கொள்ளைப்புற வழியாக அதிகாரத்துக்கு போயிடுவாங்க. அதிமுகவிலிருந்து வந்த எம்எல்ஏவா இருக்கிற சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் தான் திருநெல்வேலியில நீங்க திரும்பவும் கேண்டிடேட். அப்ப உங்களுக்கு கேண்டிடேட்டே இல்லைங்கிறது தான் இங்க இருக்கிற பிரச்சனை. உங்களுக்கு முகங்களே கிடையாது. நீங்க திராவிட கட்சிகளிலிருந்து கடன் வாங்கிய முகங்களை தான் நீங்க அரசியல் கட்சிகளுடைய முகங்களாக காட்ட வேண்டியிருக்கு பாரதிய ஜனதா கட்சி. முதல்ல உங்களுக்கு சொந்த கேண்டிடேட் இருக்கா? சிதம்பரத்துல கார்த்தியாயினி. யாரு கார்த்தியாயினி? வேலூரினுடைய மேயராக அதிமுகவுல இருந்தவங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்து இங்க ஒரு கேண்டிடேட்டா அண்ணா திருமாவளவனை எதிர்த்து போறீங்க. உங்களுக்கு சொந்தமா கேண்டிடேட் போறதுக்கு ஆட்கள் இருக்காங்களா? கேண்டிடேட்டே இல்லாத நிலையில நீங்க அதிமுக போன்ற வேற இயக்கங்களிலிருந்து இரவல் வாங்கிய ஆட்களை கொண்டு வந்து அடையாள அரசியலை செய்து கொண்டு விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க கால ஊனிடுவோம்ன்றீங்க. உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் நகைப்புக்குரியதாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் மாறி போயிருக்கு.
இல்லை, என்ன ஆணவம்ங்கிறாங்க. இந்த இந்த மாதிரி பேசுறதெல்லாம் என்ன ஆணவம், இந்த மாதிரி நாடாளுமன்றத்தில் பேசலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஏன் நாடாளுமன்றத்தில் பேசக்கூடாது? இது ஆணவம் என்றால் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி கொள்கை தந்திருக்கிற ஆணவம், திராவிட இயக்கத்தினுடைய மூத்த போர்வால் என்கிற பெருமையால் அவருக்கு வந்திருக்கிற ஆணவம். நான் அவருடைய வரலாறெல்லாம் சின்னதா சொல்லி காட்டுறேன்னு நினைக்கிறேன். ராஜபக்சே வந்தான் சார். ராஜபக்சே எப்போதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகிறானோ கருப்பு கொடி காட்டுவோம், தமிழர்களுடைய உயிரை குடித்த கசாப்பு கடைக்காரன் வருகிறார்னு பிரகடனம் பண்ணாரு. ராஜபக்சே is a புச்சர்னு சொன்னவர் அவர்தான்.
பிரகடனப்படுத்திட்டு திருப்பதிக்கு வந்தான். நல்லா யோசிச்சுக்கோங்க, திருப்பதிக்கு வந்தான் ஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு, ஜெட் பாதுகாப்பு இல்ல, ஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு. ராஜபக்சேவை நோக்கி யாராவது வருபவர்கள் மர்ம நபர்கள் என்று சொன்னால் அந்த மர்ம நபர்களை கேட்ட கேள்வி இல்லாமல் சுட்டுக் கொள்வதற்கு அந்த ஜெட் பிளஸ் பிரிவுக்கு அதிகாரம் இருக்கு. மூன்று பிரிவுகளா அனுப்பி வச்சாரு திருப்பதிக்கு. மூன்று பிரிவுகளை அனுப்பி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லி அந்த கட்சியினுடைய மகளிர் அணிக்கு இன்றைக்கு செயலாளராக இருக்கிற மல்லிகாக்கா, அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், அந்த கட்சியினுடைய அடையாளங்களில் ஒருவராக இருக்கிற அண்ணன் மல்லை சத்யா, இவங்க தலைமையில அன்னைக்கு கருப்பு கொடிய திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய நுழைவு வாயில்ல போய் ராஜபக்சேவுக்கு ஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பை தாண்டி போய் கருப்பு கொடி காட்டின கட்சி அந்த கட்சி. அதை ஏற்பாடு செய்த தலைவர் vaiko. இது ஒன்னாச்சா? விந்திய சாத்புரா மலைகளை கடந்து சாஞ்சிக்கு பக்கத்துல வர்றான் ராஜபக்சே. இந்தியாவுல ஏதோ ஒரு மூலை சார், தமிழ்நாட்டுல தான் சார் அரசியல் கட்சி நடத்துறாரு, தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கட்சி தான், பக்கத்துல இருக்கிற மாநிலம் தான் சார் திருப்பதியை உள்ளடக்கி இருக்கிற ஆந்திரா. அங்க போய் காட்டிட்டா பிரச்சனை இல்லை சார். எங்கேயோ போறாரு சார், விந்திய சாத்புரா மலைகளை கடந்து பஸ் எடுத்துக்கிட்டு போனார் சார், ஆயிரக்கணக்கான பேர் அழைச்சிட்டு போனார் சார். வீதியிலேயே உட்கார்ந்து எதிர்ப்பை பதிவு செய்து இந்திய துணை கண்டத்தில் இதுவரை எந்த தலைவரும் செய்யாத எதிர்ப்பு போராட்டத்தை ராஜபக்சேவுக்கு எதிராக செய்து காட்டிய பெருமை அவருக்கு தான் உண்டு. அந்த தலைகணத்தோடு பேசுறார், அந்த திமிரோடு பேசுறார். ஏன்னா அவர் ட்ராக் ரெக்கார்டு அப்படி, அவர் எல்லாத்தையும் செய்து காட்டிட்டாரு. உங்களை மாதிரி வாயில வடை சொல்ற ஆள் இல்ல அவரு. அவர் களத்தில் நின்று நிரூபிச்சிருக்கிறாரு. முல்லை பெரியாறு அணையை உடைக்கணும், முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பாக இல்லைன்னு கேரளத்தினுடைய அரசு முடிவு செய்ததற்கு பிறகு முல்லை பெரியாறு பாசன விவசாயிகள் சங்கத்தை திரட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணது மட்டுமல்ல, ஒரு போராட்டத்தை பிரகடனம் பண்ணார். இது வரைக்கும் எவனும் பிரகடனம் பண்ணாத போராட்டம். கேரளாவுக்கு செல்கிற எல்லா சாலைகளையும் மறிப்போம்னு சொல்லி எல்லா சாலைகளையும் மறிச்சாரு. பழநெடுமாறனை கொண்டு வந்து இறக்குனாரு களத்துல, கம்பம் அப்பாஸை கொண்டு வந்து களத்துல இறக்குனாரு. எந்தெந்த தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து இயங்குகிற தலைவர்களோ அவ்வளவு பேரையும் கொண்டு வந்து ஒவ்வொரு பாயிண்ட்ல போட்டு கேரளாவுக்கு வண்டிகளே போகல சார், கேரளாவில இருந்து வண்டிகளே தமிழ்நாட்டுக்கு வரல, ஒரு நாள் முழுக்க நிறுத்தி வைத்திருந்தார் ஒரு தலைவர். வேற எந்த தலைவனால் செய்ய முடிஞ்சிச்சாத? அந்த திமிரோடு அவர் பேசுறார், அந்த தலைகணத்தோடு அவர் பேசுகிறார், அந்த ஆணவத்தோடு அவர் பேசுகிறார். உங்களை மாதிரி வாய்ச்சவடால் விடுகிற ஆள் அல்ல அவரு. அவர்கிட்ட நீங்க பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கங்க. நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு நான் சொல்றேன், அவர்கிட்ட நீங்க வந்து பூனைன்னு நினைச்சு தொற்றாதீங்க, அது புலி. அது புலி என்பது மோடிக்கு தெரியும். அதனாலதான் நான் முன்னாடியே சொன்னேன், விமான நிலையத்தில் வந்து இறங்கியவுடன் சொன்னார், கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம் மோடிக்கு எதிராகன்னு. மோடிக்கு இந்த செய்தி போனோன்னு செவத்துல தொலை போட்டுக்கிட்டு போனார் மோடி. ஏன் சார், ரத கஜ துரத பதாதிகளுடைய எல்லா விதமான பாதுகாப்பு உங்களுக்கு இருக்குல்ல, நீங்க தான் இந்த நாட்டினுடைய மன்னனாச்சே, முடிசூடி கொண்டீங்களே உங்களுக்கு நீங்களே, உலக நாடுகளுக்கே வழிகாட்டுகிற தலைவராச்சே, ஏன் vaiko சொன்னதை கேட்டு பயந்துகிட்டு ஓடுனீங்க? அப்ப vaiko யாருங்கிறது மோடிக்கு நல்லா தெரியுது இல்ல? அந்த திமிரு தான் vaikoவுக்கு. அதுதான் நாடாளுமன்றத்துல அவர் பேசுறார். கால் எடுத்து வைக்க விடமாட்டேன்னு சொன்னார்னு வச்சுக்கோங்க, அவர் செய்வாரு. அவர் செய்து காட்டக்கூடிய வல்லமை பெற்றிருக்கிற தலைவர் தான். கடந்த காலத்துல பாஜகவுல இருந்த எல்லா ஆட்கள்ட்டையும் நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் கேட்டு தெரிந்து கொள்ளணும்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.